vinnaithaandi varuvaayaa படம் எழுதுனது சிம்புக்காக இல்லை, முன்னாடி வேற ஒருத்தருக்காக இந்த படம் எழுதுனேன் அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் வந்து ஜிவிஎம் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்தது தான் இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லணும். இதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். டாமினிக் படம் இன்னும் சமீபத்தில் ரெண்டு நாட்கள் ரிலீஸ் ஆக போகிற காரணத்தினால வந்து ஜிவிஎம் அவர்கள் நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு. அதில் இன்டர்வியூ கொடுக்கும்போதும் சரி, சில படங்களை பற்றியும் முக்கியமாக அவருடைய பழைய படங்களை பற்றியும் அவர் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதுலேயும் முக்கியமாக vinnaithaandi varuvaayaa இப்போ வரைக்கும் ஒரு மாதிரி கிளாசிக்காக இருக்குன்றது சொல்லணும். ஏன்னா அந்த படத்துக்கான வரவேற்பும் இப்போ வரைக்கும் ஜெஸி கார்த்தி அந்த கேரக்டர் வந்து இன்ன வரைக்கும் யாரும் மறக்கலை. இப்போ வரைக்கும் ரீலீஸ் பண்ணால் கூட இந்த படத்தை பார்க்கறதுக்கான வரவேற்பு ஆடியன்ஸ் மத்தியில் அதிகம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஆனால் இந்த படத்தை தான் வந்து இப்போ அவர் சில விஷயம் ஷேர் பண்ணார். அதுவும் இந்த vinnaithaandi varuvaayaa படம் வந்து சிம்புக்காக முதல்ல எழுதவில்லை, இந்த கதைக்களம் எழுதுனது முதலாவது வந்து மகேஷ் பாபுக்காக தான் அந்த கதை எழுதினேன். ஆனால் அந்த கதையை வந்து நான் மகேஷ் பாபு கிட்ட சொல்லும்போது கூட கொஞ்சம் யோசித்தேன், இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்வாகவே இருக்கே, ஆக்ஷன் ட்ராமா எதுவுமே இல்லையேன்னு சொல்லி அவர்கிட்ட யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் மகேஷ் பாபு கிட்டே போய் சொன்னேன், இந்த மாதிரி கதைக்களம் இருக்குன்னு சொன்னேன். அப்போ அந்த நேரத்தில் வந்து மகேஷ் பாபுவும் ஒத்துக்கல, நான் ஃபுல்லாக ஆக்ஷனாக சொல்லலாமே அப்படின்ற மாதிரி அவரும் எதிர்பார்த்தாரு. ஆனால் எழுதுனது என்னமோ வந்து மகேஷ் பாபுக்காக தான் அந்த கதையை நான் எழுதினேன் அப்படின்ற விஷயத்த ஜிவிஎம் அவர்களே சொல்கிறாரு. ஜிவிஎம் அவர்கள் யதார்த்தமாக வந்து சிம்பு கிட்ட போய் இந்த ஸ்டோரி ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சிம்பு அவர்கள் இது கேட்டோடனே வந்து ஓகே இது பண்ணலாம், சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குன்னு சொன்னோன்னே ஓகே. யூஸ்வலாக வந்து நீங்கள் வந்து அவர் வந்து சிம்பு அவர்கள் வந்து ஆக்ஷன் ட்ராமா தான் பண்ணுவார். ஆனால் தடா சடனாக வந்து இந்த லவ் ஸ்டோரியை ஒத்துக்கிட்டாருன்னும் போது ரொம்ப எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்ப கூடிச்சுன்னு கூட சொல்லணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சிம்பு அவர்களே சொல்லியிருந்தாரா ஜிவிஎம் கிட்ட, நீங்கள் உங்கள் ஸ்டைல்லே இந்த படத்தை பண்ணுங்கள், உங்கள் ஸ்டைல்லே இந்த படம் எப்படி இருக்குதோ அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து சிம்பு அவர்கள் அப்படியாக பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி நிறைய விஷயம் கொலாப் பண்ணி எல்லா ஆக்டர்கிட்டையும் நான் வந்து யூஸ்வலாக வந்து என்னோட கதைகளம்னா நான் மட்டும் பண்ணணும், யாரையும் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஈவன் நான் டேரக்டராக இருந்தாலும் மற்ற ஆக்ட்ரஸ் டேரக்டர்ஸ் யார் என்ன சொன்னாலும் அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸோ சீன்ஸ் எதனா ஒத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நான் ஏற்றுக்கிட்டு பண்ணுவேன். அப்படி பண்ணப்பட்ட படம் தான் இந்த vinnaithaandi varuvaayaa படம் அப்படின்ற விஷயத்தையும் ஜீவம் அவர்கள் சொன்ன விஷயம் தான் இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கே அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.